எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம் தேவையான அளவு. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோன்னு என்னென்ன போடுறோம்? ஸ்டாரு, பட்டை, கிராம்பு, இலை இதெல்லாம் போட்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணணும்.
இப்போ எண்ணெய் நல்லா புரிஞ்சிச்சா? பட்டை வகையெல்லாம் பட்டை வகை பொறுத்தவரை கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்தே எடுத்துக்கணும். ஓகேவா? ஏன் சேர்த்து எடுத்துக்கணும்னா நல்லா வாசம் வர்றதுக்காக தான். ஓகேவா? இது நல்லா பொரிஞ்சிடும். ரொம்ப கருக விடாமல் இருக்கிறதுக்கு உடனே ரொம்ப லோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஓகேவா? வச்சோடனே வெங்காயம் போட்டுருங்க. லேட்டாக போட்டிங்கன்னா கருவேப்பிலை கருகி போயிடும். கருவேப்பிலை கருகுச்சுன்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. வெங்காயம் போட்டுருங்க. இது சின்ன வெங்காயம் இப்போ நான் சேர்த்துருக்கிறேன். சின்ன வரமிளகா எடுத்துக்கிறோம். 3 வரமிளகா எடுத்துக்கிறோம் நம்ம. ஓகேங்களா? 3 வரமிளகா எடுத்துக்கணும், கொஞ்சம் காட்டத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த ஃப்ளேவர் வந்து நல்லா வணங்கணும். நல்லா வெங்காயம் வணங்கணும். நல்லா ப்ரௌனிஸாக இருக்கணும். ப்ரௌனிஸாக இருக்கும்போது நம்ம இந்த லெவலுக்கு இருக்கணும். நம்ம இந்த லெவலில் இருக்கும்போது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்த்துக்கிறோம். ஓகேவா? இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சிடணும். இந்த அளவுக்கு பொரிஞ்சாதான் நமக்கு கிரேவி வந்து நல்லா கலர் கிடைக்கும். இந்த பதத்துக்கு வந்தோடனே நம்ம கொத்தமல்லியை வந்து கொத்தமல்லி தலையை கிள்ளி போட்டுக்குவோம். ஒருத்தவங்க லாஸ்ட்டாக போடுவாங்க. இப்போ என்ன ரீசன் போடுறோம்னா, இப்போ எதனால் ரீசனுக்கு போடுறோம்னா, இந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு லாஸ்ட் வரையும் அந்த கறியில் ஏறிக்கும். அதனால தான் நம்ம இப்பயே போட்டு அந்த கொத்தமல்லி நல்லா வணக்கிட்டோம்னா நல்லா காலையில் வந்து நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். கொத்தமல்லி பச்சை வாசம் போனதுக்கப்புறம் தக்காளி போடுறோம். தக்காளி நீங்கள் பொடி பொடியாக அரைஞ்சி போட்டாலும் சரி, இல்லை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி போட்டாலும் சரி. இன்னும் அரைச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் மிச்சமாகும். உப்பு சேர்த்துடுங்க வேணுங்கிற அளவு. நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ என்னென்னா தக்காளி ஓரளவுக்கு வந்ததுக்கப்புறம் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். மஞ்சத்தூள் போட்டு உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் லைட்டாக போட்டுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வரமிளகா போட்டிருக்கோம் கிள்ளி. தூள் போடும்போது கொஞ்சம் பார்த்து அளவாக போட்டுக்கோங்க. நீங்கள் காரம் நிறையா சாப்பிடுவீங்க அப்படின்னா சேர்த்து போட்டுக்கோங்க. இது நம்ம வந்து மிளகு காடை நம்ம செய்கிறதுனால நான் மிளகும் கொஞ்சம் சீரகமும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி வச்சாலும் சரி, இல்லை தூளை வந்து யூஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு எப்படி விருப்பமும் போட்டுக்கோங்க.
போட்டு ஏன் நம்ம இப்பயே போடுறோம்னா அந்த மசால் வாசனை நமக்கு எண்ணெயில் நல்லா புரிஞ்சு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் அது. இப்போ நான் இதில் வந்து நான் தனியாக அரைச்சி வச்சுருந்த மசாலா போடுறேன். சரிங்களா? உங்கள்கிட்ட என்ன மசாலா பொடி இருக்கோ போடுங்க. இப்போ நீங்கள் அரைச்சி வச்சுருந்தாலும் சரி, இல்லை உங்கள்கிட்ட சிக்கன் மசாலா சக்திலேயோ ஆச்சிலேயோ உங்களுக்கு என்ன பிராண்டு பிடிக்குமோ அந்த பிராண்டில் வந்து சிக்கன் மசாலா போட்டு. இப்போ இதில் கழுவி வச்ச காடையை நான் சேர்க்க போகிறேன். 6 காடை நான் இதில் வச்சுருக்கோம். ஓகேங்களா? நான் இதை பீஸ் பீஸாக வெட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் இதை காடையை வந்து கழுவி வச்சு எடுத்திருக்கேன். பீஸ் பீஸாக வெட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. முழுசாக போட்டாலும் சரி, இல்லை உங்களுக்கு தேவையான சைஸுக்கு பீஸ் வெட்டிக்கிட்டாலும் சரி. ஓகேங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வேணுமோ அதை சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்க்க போகிறோம். லைட்டாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்கக்கூடாது. சரிங்களா? இது வந்து இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நல்லா வேக வைக்கணும். வேக வைக்கிறதுக்கு இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணணும், உப்பு காரம் பார்த்துக்கணும். உப்பு காரம் பார்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வைக்க போகிறோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம பாப்பா எப்படி இருக்குன்னு ஒரு பதம். உப்பு காரம் பார்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வைக்க போகிறோம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம பாப்பா எப்படி இருக்குன்னு ஒரு பதம்.